பலன் மேசந்துறக்கம் மீனம் வரைக்குமான பன்னெண்டு ராசிக்கான குருபேச்சு பலனானது குருபேச்சியானது பதினஞ்சாம் தேதி அஞ்சாம் மாதம், அதாவது மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அதிகாலை ரெண்டரை மணிக்கு ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பேச்சு அடைகின்றார். அதுவே திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பதினாலாம் தேதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு பத்து முப்பத்தேழுக்கு குருபேச்சு நடைபெறும். மேசந்துறக்கம் மீனம் வரைக்கும் என்னென்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். மே இது பொது பலன். மேசராசிக்கு குருபேச்சு பலன். குருபேச்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கம் இருபத்தாறு. மேசராசி நேயர்களே, இதுவரைக்கும் இரண்டிலிருந்து குரு பகவான் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்றாம் வீட்டிற்கு பேச்சியாகின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்திற்குள் உங்கள் திட்டங்களை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு குருபேச்சு நற்பலன்கள் கொடுக்காது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண விஷயம் குருபேச்சிக்கு முன் செய்து விடுங்கள். அதாவது இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் பன்னெண்டு ராசிக்குமான பலன்களை சுருக்கமாக ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லுவேன். பேருந்து தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் விரிவை பேருந்து போடுவேன். இப்போ பன்னெண்டு ராசிக்கும் சுருக்கமாக இதில் சொல்லுகிறேன். மேசம் ராசிக்கான பலனை தொடர்ந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்தில் இருந்து அடுத்த ஒரு வருடத்திற்கு அனுகூலம் இல்லை. மேலும் ஏழரை சனி ஆரம்பம் வேறு. எனவே உங்களை படாதபாடு படுத்தி விடும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை தொந்தரவு உள்ளது மேசராசி என்பர்களே. எல்லா விஷயங்களும் கவனம் தேவை. மேலும் உங்கள் ஜென்ம ராசி மற்றும் உங்கள் ஜனன கால தசாபுத்தி நன்றாக இருக்கும் பட்சத்தில் ஓரளவு நன்மை கிடைக்கும். புதிய விஷயங்களை ஆரம்பிப்பதற்கு முன்னர் ஜாதகம் பார்த்து முடிவு செய்யுங்கள். சனி பேச்சு பலன் ஏற்கனவே பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக நான் போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். புத்தாண்டு பலன்கள் மற்றும் ராசி வாழ்க்கை ரகசியம், கிரக நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம், கட்டாயமாக நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம் நீங்கள் பார்த்தே ஆகணும் என்ற பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலனை சுருக்கமாக சொல்லிக்கிறேன். அந்த யோக திசை உங்களுக்கு இருந்துட்டா இந்த பேச்சையும் உங்களுக்கு கூடாட்டியும் ஒன்றும் செய்யாது. யோக திசை வந்து திசை இருக்கும் வீட்டு அதிபதியும் நான் என்ன இடத்துல இருக்கணுமா என்று சொல்றேன் அதில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். யோகமான இடத்துல இருந்துட்டா பிரச்சனை இல்லை. அதே நேரம் நீங்கள் கூற வேண்டிய ரெண்டு வரி சின்ன வரி மந்திரம் மற்றும் வழிவிட வேண்டிய கடவுள் எல்லாவற்றையும் சொல்லிக்கிறேன். தொழில், குடும்பம், திருமணம் என்று ஒவ்வொன்றபடியும் தனித்தனியாக விரிவாயும் சொல்லி திசை பலனை பிறப்பிலும் திறப்புகளில் சொல்லி கூற வேண்டிய மந்திரம், பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக வடிவா சொல்லி இருக்குது. பல நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்களா, அதுக்குள்ள இவையெல்லாம் இருக்குது. சரி, இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல், இந்த சேனலோட கூகுள்லேயோ யூடியூப்லேயோ சர்ச் வரல அடிச்சுட்டு கம்ம பண்ணிட்டு இது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ளலாம், அது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ளலாம். இல்லாட்டி இந்த சேனல்ட பிளேலிஸ்ட்டில் முழுக்க நான் இந்த சேனல்ட பிளேலிஸ்ட்டில் முழுக்க கிரியேட் பண்ணி விட்டுருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது மாத ராசி பலன்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் ராசி மற்றும் நட்சத்திரங்களின் புத்தாண்டு பலன் கூட போட்டிருக்கிறேன். மற்றும் கைரேகை சம்பந்தமாக கோடீஸ்வர யோகம், துரதிருஷ்ட யோகம், நன்மை தீமைகள், தொழில், அரச தொழிலா தனியார் தொழிலா, தொழில் இல்லாதவரா, திருமணத்துக்கு முன்னா பின்னா தொழிலா, இல்லாட்டி பணம் வருமா, இல்லாட்டி உங்களுக்கான ஆயுள் மற்றும் உங்களின் கல்வி, பொருளாதாரம் மற்றும் வீடு வாசல் மற்றும் உங்களின் திருமணம், திருமண வாழ்க்கை மற்றும் குழந்தை பாக்கியம் என்று சகலவற்றை பற்றியும் உங்கள் கையில் இருக்கின்ற குறியீடுகளை வச்சு அறிந்து கொள்ளலாம். சகலவற்றை பற்றியும் நான் வடிவாக போட்டுக்கிறேன், பாருங்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். உங்கள் குருபேச்சு பலனை இதில் சுருக்கமாக பார்த்துட்டு தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக பேர்ந்து போடுவேன். இப்போ சுருக்கமாக பார்க்கலாம். மேசம் தொடக்கம் மீனம் வரைக்குமான ஒவ்வொரு ராசிக்கும். ஆகவே உங்களின் ஜாதகத்தில் திசை நன்றாக இருக்கணும். ஜனன ஜா கால தசாபுத்தி நன்றாக இருக்கும் பட்சத்தில் ஓரளவு நன்மை கொடுக்கும். தசாபுத்தி நன்றாக இருந்து அது இருக்கும் வீட்டு அதிபதியும் கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் குபேர யோகம் தான். என்ன பேச்சு கூடாண்டாலும் அந்த திசை முடிகிற வரைக்கும் உங்களுக்கு யோகமான பலனா இருக்கும். சரி, ரிஷபராசிக்கு பார்க்கலாம். தொடர்ந்து பன்னெண்டு ராசிக்கும் பார்க்கலாம். இடையில நான் ஒரு பரிகாரம், முக்கியமான பரிகாரம் ஒன்று சொல்லுவேன், அதையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். மட்டும் முழுமையாக பன்னெண்டு ராசியையும் நீங்கள் பாருங்க. சரி, ரிஷபராசிக்கு குருபேச்சு பலன். ரிஷபராசி என்பர்களே, நேயர்களே, உங்களுக்கு இந்த குருபேச்சு குபேர யோகத்தை கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஜென்ம ராசியில் இருக்கும் குரு பகவான், ஒன்றில் இருக்கும் குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்திற்கு பிறகு, அதாவது பதினஞ்சாம் தேதிக்கு மிதுன ராசிக்கு பேச்சு ஆகின்றார். அதாவது உங்கள் ஜென்ம ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கு பேச்சு ஆகின்றார். பண வரவு அதிகரிக்கும் ரிஷபராசி என்பர்களே, செல்வச் செழிப்பு ஏற்படும், வீடு வாகன யோகம் ஏற்படும், திருமணமாகதற்கு திருமணம் கைகூடும். இது ஒரு அற்புதமான காலகட்டம். நல்ல நேரம் வரும்பொழுது இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் ரிஷபராசி என்பர்களே. வெற்றி மேல் வெற்றி கிடைக்கப் போகின்றது ரிஷபராசி என்பர்களே. கல் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். உங்களுக்கு நல்ல காலம் பிறந்தாச்சு. இனி நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும் ரிஷபராசி என்பர்களே. குற்று பேச்சு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போகின்றது. இருப்பினும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருக்க வேண்டும். இருந்துவிட்டால் இந்த குருபெயர்ச்சி பலனும் நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியும் ரிஷபராசி என்பர்களே. அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு குருபெயர்ச்சி எப்படி என்பதை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு சில பேருக்கு தெரியாதபடி சொன்னால் வீடியோக்குள்ள சிவப்பு கலரில் இருக்கிற Subscribe பட்டினை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கெல்லாம் ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போகின்ற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு வீடியோவாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனல்ட இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல்ட பிளேலிஸ்டில் முழுக்க வீடியோ கிரியேட் பண்ணிக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொமாண்ட் இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் ஒட்டு கேள்வி தெளிவான கேள்விக்கு ஜாதகம் சம்பந்தமாக கைரேகை சம்பந்தமாக கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம், பரிகாரம் சம்பந்தம். மற்றும் நீங்கள் முழுமையாக வடிவாக கேட்கணும் வேண்டாம், ஃபோன் நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். எனக்கு நிறைய பேர் கேட்பதுனால் ஃபோன் எடுக்க மாட்டேன், நேரம் இல்லை. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். மிதுன ராசிக்கு பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை குரு பகவான் பன்னிரெண்டில் இருப்பார். ஆயினும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு இந்த ராசியில் குரு வருவார். அதாவது மிதுன ராசியில் அமர போனார், ஜென்ம குருவாக இருப்பார். மிதுன ராசியில் குரு பேச்சு ஆகின்றார். இது ஜென்மக்குரு ஆகும். ஜென்மக்குரு நல்லது இல்லை, இது நல்ல அனுகூலம் கொடுக்காது. உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருக்கும் பட்சத்தில் ஓரளவு நன்மை தரும். ஜாதக ரீதியாக நன்றாக இருந்தால் இந்த குரு பேச்சு உங்களுக்கு நன்மை தரும். ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லை என்றால் நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக யோசித்து தான் செய்ய வேண்டும். பணவரவு திருப்தியாக இருக்காது மிதுனராசி என்பவர்களை. திருமணம் தாமதமாக்கப்படும், வேலை உத்தியோகத்தில் தொந்தரவு ஏற்படும், மாணவர் கல்வியில் ஈடுபாடு குறையும், குலதெய்வ வழிபாடு நன்மை தரும் மிதுனராசி என்பவர்களை. அடுத்த குருபேச்சு வரை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது கடகராசி. கடகராசிக்கு வந்து குருபேச்சு ஆனது குருபேச்சு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரக்கம் இருபத்தாறு. கடகராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் வரை பதினொன்றில் இருந்த குரு பகவான் உங்களுக்கு லா ஸ்தானமாக இருந்த குரு பகவான் பன்னிரெண்டில் பேச்சியாகின்றார். பன்னிரெண்டாம் வீடு என்பது விரயஸ்தானம், செலவு ஸ்தானம் எனப்படும். இந்த குரு பேச்சியானது உங்களுக்கு சுப விரயங்களை கொடுக்கும், சுப விரயங்களை கொடுக்கும். சற்று கவனமாக இருந்தால் வீடு வாகனம் பொருள் சேர்த்துக் கொள்ளலாம். வீடு வாகனம் வாங்குவதன் மூலம், செலவு செய்வதன் மூலம் அது சுப விரயமாக மாறும். நீங்கள் அப்படி செலவு செய்யாட்டி உங்களுக்கு வேறு ரீதியில் செலவுகளை செய்ய வைத்து விடுவார். ஆகவே நீங்கள் சேர்த்து வைத்திருக்கும் காசுகளில் நீங்கள் உங்களுக்கு தேவையானவற்றை வாங்குவதன் மூலம் சுப விரைவு செலவை ஏற்படுத்திக் கொள்ளலாம். செலவுகளை நல்ல விஷயங்களுக்கு மூலதனமாக திட்டமிட்டு செய்யுங்கள். பணவரவு அதிகரிக்கும். அதே சமயம் சுப செலவுகள் ஏற்படும். கடகராசி என்பர்களே, சரியான முறையில் திட்டமிட்டு பணத்தை செலவு செய்யுங்கள். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். ஆனால் சிரமத்தின் பேரில் நடக்கும்.
பணம் சார்ந்த விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. கடன் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் கவனமாக இருக்கவும். பணம் கொடுத்தால் திரும்ப வராது. கடன் அதிக வாங்கினால் திரும்ப செலுத்த முடியாது கடகராசி என்பர்களே. எனவே இந்த காலகட்டத்தில் கவனமாக இருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குருபெயர்ச்சி மாறும் வரைக்கும் மே பதினைஞ்சாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் கவனம் தேவை. தொழில் வேலை விஷயங்களில் நன்றாக இருக்கும். மேலும் உங்களுக்கு பின்னர் நான் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக விரிவாக போடுவேன். அப்ப பாருங்க, இப்ப சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு குருபெயர்ச்சி பலன் ஆனது சிம்மராசி நேயர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மே மாதம் பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு குபேர யோகம் ஏற்பட போகின்றது. குபேர யோகம் ஏற்படும் ராசிகளில் குருபெயர்ச்சி பலனால் குபேர யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் வரை குரு பத்தாம் வீட்டில் சஞ்சரிப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு பிறகு பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு பதினோராவது வீட்டில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். அதாவது பத்தாம் வீட்டில் இருந்து பதினோராம் வீட்டிற்கு பேச்சியாகின்றார். உங்கள் ஜென்ம ராசி அடிப்படையில் பதினோராம் வீடு லாபஸ்தானம் ஆகும். இந்த லாபஸ்தான அதிபதியே குரு பெயர்ச்சி ஆவதால் உங்களுக்கு குபேர யோகம் ஏற்படும். சிம்மராசி என்பர்களே, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். வீட்டில் சுப நிகழ்வுகள் ஏற்படும். பொருளாதாரம் உயரும், வருமானம் உயரும், மதிப்பு மரியாதையும் கைகூடும். சிம்மராசி என்பர்களே, பத்தாம் வீட்டிற்கு குரு உங்களுக்கு நன்மை செய்யவில்லை. இனி பதினோராம் வீட்டு குரு உங்களுக்கு பல நன்மைகளை செய்ய போகிறார். சிம்மராசி என்பர்களே, வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும். பதவி புதிதாக தொழில் ஆரம்பிக்க நினைப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். சொந்த தொழில் செய்ய உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு உள்ளதா என்று பார்த்து செயற்படுங்கள். இல்லை என்றால் உத்தியோகத்திற்கு செல்வதே நல்லது. சிம்மராசி என்பவர்களை, அரசு மற்றும் அரசு துறை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் கிடைக்கும். அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு நிரந்தரம் கிடைக்காதவர்களுக்கு நிரந்தரம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்காதவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மேலும் உங்களுக்கு கல்வி கற்றுக் கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும் சிம்மராசி என்பவர்களை. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு வந்து கன்னிராசி நேயர்களே, நல்ல யோகத்தை கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் தற்போது பத்தாம் வீட்டிற்கு செல்கிறார். ஒன்பதாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டிற்கு செல்கின்றார். கவலைப்பட வேண்டாம். சுய ஜாதகத்து தசாபுத்தி நன்றாக இருந்தால் எப்போதும் பொருள் பொருள் நன்மைகள் நடக்கும். அதை போலதான் சொல்றேன், சிம்ம ராசிக்கும் குபேர யோகமான பலனை குற்று பகவான் கொடுக்க போகிறார் என்றாலும் உங்கள் ஜாதகத்தில் திசை நன்றாக இருந்தால் தான் இப்பலன் உங்களுக்கு நூறு வீத அனுபவிக்கலாம். இல்லை என்றால் ஒரு பிரயோசனம் இல்லை. ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பற்றி சொல்லிக்கிறேன். அதுல நான் திசை, யோக திசை காலம் எது, இதான திசை காலம் என்று என்று ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் யோக திசை என்ற எது என்று இப்ப உங்கள் எது நடக்கிற திசை யோகமா இல்லையா என்று அறிந்து கொள்ள விரும்பினால் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பற்றி நான் சொல்லிக்கிறேன். அதில் அறிந்து கொண்டு நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்தையும் அறிந்து கொண்டு வழிபட வேண்டிய கடவுளையும் அறிந்து கொள்ளுங்கள். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை முழுமையாக பார்க்கவும். அதுவும் தொடர்ந்து பாருங்கள். கன்னிராசிக்கு கன்னிராசிக்கு குருபெயர்ச்சி பலன். கன்னிராசி நேயர்களை நல்ல யோகத்தை கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் தற்போது பத்தாம் வீட்டிற்கு செல்கின்றார். கவலைப்பட வேண்டாம். சுயஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருந்தால் எப்போதும் போல் நன்மைகள் நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினைஞ்சாம் தேதி வரை ஒன்பதாவது வீட்டில் குரு பகவான் இருப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்திற்கு பிறகு பத்தாம் வீட்டிற்கு குரு பெயர்ச்சி ஆகின்றார். அதாவது உங்கள் ஜென்ம ராசிக்கு பத்தாம் வீட்டில் பெயர்ச்சிக்கின்றார். கன்னிராசி என்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதத்துக்கு பிறகும் பொருளாதார விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்தே ஆகவும். அதாவது மே மாதம் பதினைஞ்சாம் தேதியிலிருந்து பொருளாதார விஷயத்தில் பண ரீதியாகவும் அஜாக்கிரதையாக இருந்தால் வீண் செலவுகள் ஏற்படும், பணம் பறிகொடுக்கும் நிலை ஏற்படும். பொறுப்புணர்வுகளோடு நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. நண்பர்கள், ஊர் பெரியவர்கள் மத்தியில் நன்மை இருக்காது. உற்றார் உறவினர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்படும். கன்னிராசி என்பவர்களை முக்கியமாக வேலை செய்யக்கூடிய இடத்தில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றில் உங்களை பிரச்சனையில் மாட்டி விடுவார்கள். கன்னிராசி என்பவர்களை சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இது நல்ல காலம் கிடையாது. புதிய முயற்சிகளை செய்ய வேண்டாம். உங்கள் சுய ஜாதகத்து தசாபுத்தி நன்றாக இருக்கும் பட்சத்தில் சில நன்மைகள் இருக்கும், நடக்கும். தொழில் செய்யும் இடத்திலோ இல்லாட்டில் நீங்கள் வாழ்க்கை நடத்தும் வீட்டிலிருந்தோ இடப்பெயர்ச்சி இருக்கலாம், இடமாற்றம் இருக்கலாம். ஏதோ ஒரு இடமாற்றம் உங்களுக்கு ஏற்படும். கண் கன்னிராசி அன்பர்களே. துலாம் ராசி. துலா ராசிக்கு குருபெயர்ச்சி பலன் நேயர்களே, துலா ராசி நேயர்களே, உங்களுக்கு தாராளமான பணப்புழக்கம் ஏற்பட போகின்றது. குபேர யோகம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் திசையின் நன்றாக இருந்து திசை இருக்கும் வீட்டதிபதியின் நன்றாக இருந்து விட்டால் உங்களுக்கு குபேர யோகமான காலம்தான். அதை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு திசை நன்றாக இருக்கின்றதோ இல்லை என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்துட்டு உங்கள் ஜாதகத்தின் திசை நன்றாக கண்டு பாருங்க. அது ஜாதகத்தில் இருக்கும் திசை என்ன திசை என்று தெரிஞ்சு கொள்ள முடியல என்றால் இந்த வீடியோக்கள் இருக்கிற கொமாண்டில் உங்களோட டேட் ஆஃப் பர்த் எல்லாம் வேறமா போட்டு ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் இலவசமாக கிடைக்கும். இல்லாட்டி முழுமையாக வடிவாக்க கொண்டு வந்து வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும் போன் எடுக்க வேண்டாம், எனக்கு நேரமில்லை, நான் ஒரு டைம் சொல்லி தருவேன் சொல்லுவேன். சரி, துளாராசி நேயர்களே, உங்களுக்கு தாராளமான பணப்புழக்கம் ஏற்பட போகின்றது. குபேர யோகம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடும். ராஜயோகமான காலம்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து அஷ்டம குருவாக குரு இருப்பார். அதாவது எட்டாம் வீட்டில் இருப்பார். உங்கள் ஜென்ம ராசிப்படி ஒன்பதாம் வீட்டிற்கு பேச்சியாகின்ற, அதாவது மே மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் வீட்டிற்கு குரு பேச்சு ஆகின்றார். ஒன்பதாம் வீட்டிற்கு குரு பேச்சு ஆன பிறகு பொருளாதாரம் உயரும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மே மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பொருளாதாரம் உயரும். குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பேச்சியாகின்ற வீடு வாகன யோகம் ஏற்படும். எப்ப? பதினஞ்சாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு மே வீடு வாகன யோகம், பொருளாதாரம் மேம்படும், பண வரவு அதிகரிக்கும், நினைத்த விஷயங்கள் கைகூடும், பூர்வீக சார்ந்த விஷயங்கள் நன்மை தரும், மாணவர்கள் கல்வியில் ஈடுபாடு அதிகரிக்கும், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். உங்கள் சுய ஜாதகப்படி தசாபுத்தி நன்றாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த குரு பேச்சு பலன் நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இது நல்ல யோகமான காலமாகும். வேலை உத்தியோகத்தில் வருமானம் உயரும், பதவி உயர்வு ஏற்படும். துளாராசி என்பவர்களை கௌரவம் புகழ் கிடைக்கும். நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் உதவியாக இருப்பார்கள். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். மேலும் உங்களுக்கு விரிவான குருபேச்சை பற்றி பேருந்து தனியாக தனித்தனியாக ஒரு குருபேச்சை பற்றியும் போடுவேன். சுருக்கமானவர்கள். அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ஜென்ம ராசிப்படி ஏழாம் வீட்டில் குரு சஞ்சரிக்கின்றார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மே மாதம் வரை சஞ்சரிப்பார். அதன் பிறகு எட்டாம் வீட்டிற்கு பேச்சியாகின்றார். உங்கள் ஜென்ம ராசிப்படி எட்டாம் வீடு குரு அஷ்டம குரு ஆகும். அஷ்டம குரு இந்த காலம் கட்டம் உங்களுக்கு நன்மை தராது. மே மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து அஷ்டம குரு ஆரம்பிக்க போகின்றது. மனதை தேற்றிக் கொள்ளுங்கள் விருச்சிக ராசி அன்பர்களே. ஏற்கனவே நல்ல விதமாக செய்து கொண்டிருக்கும் விஷயத்தில் கவனம் செலுத்துங்கள். தொழிலாக இருந்தாலும் குடும்பத்தில் இருந்தாலும் சரி, திட்டம் போட்டு யோசித்து செயற்படுங்கள். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டும். அடுத்த இரண்டு வருடம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினஞ்சாம் தேதியில இருந்து இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழும் கவனமாக இருக்க வேண்டும். குருபேச்சு உங்களுக்கு நன்மை தராது, ஓரளவு நன்மை தரும். ஏனென்றால் உங்கள் ஜென்ம ராசிக்கு ஒன்பதாவது வீடு பாதகஸ்தானம் ஆகும். இது நன்மை தீமை கலந்து தரும். எனவே தான் இரண்டு வருடங்களுக்கு கவனமாக இருங்கள் என்று சொல்லுகிறேன். மேலும் உங்கள் சுயஜாதகத்து தசாபுத்தி நன்றாக இருந்தால் சமாளித்து விடுவீர்கள். கடன் கொடுக்காதீர்கள், யாரிடமும் கடன் வாங்காதீர்கள். பணம் கொடுத்தால் வாங்கல், பணம் கொடுக்கல் வாங்கல் வீண் பிரச்சனைகளை கொடுக்கும். தேவையான செலவுகள் மட்டும் செய்யுங்கள். மதிப்பு மரியாதை கிடைக்காது. எனவே புதிய வருடத்தில் பழகும் போது கவனமாக இருங்கள். உற்றார் உறவினர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்படும், வம்பு பிரச்சனை, வம்பு சண்டைகள் ஏற்படும், வாய் தகராறு ஏற்படும். எனவே குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள் விருச்சிக ராசி அன்பர்களே, எல்லாம் நன்மையாக தொடங்க நடக்கும். தெய்வ வழிபாடு செய்வதால் வீண் பிரச்சனைகள் தவிர்க்கலாம். எந்த ஒரு புதிய முடிவுகளையும் ஜாதகம் பார்த்து முடிவு செய்யுங்கள். திருமணமாதவர்களுக்கு திருமணம் தாமதம் ஆகும். தொழில் வேலை ஓரளவு சீராக செல்லும். புதிய தொழில் புதிய வேலை தான் உங்களுக்கு நன்மை தராது விருச்சிக ராசி என்பவர்களே. மற்றபடி பழைய வேலையை தொடருங்கள். எந்த ஒரு புதிய முடிவுகளையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு செய்யுங்கள் விருச்சிக ராசி என்பவர்களே. அல்லது உங்கள் பிறந்த தேதி நேரப்படி ஜாதகத்தை பார்த்து செயற்படுங்கள். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ஜென்ம ராசிப்படி ஆறாம் வீட்டில் இருந்து ஏழாம் வீட்டிற்கு குரு பெயர்ச்சி ஆகின்றார். அதாவது ரிஷபத்தில் இருந்து மிதுனத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரை ஆறாம் இடத்தில் குரு இருப்பார். சரியோ? அதன் பிறகு ஏழாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சியாகின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஏழாம் இடத்தில் குரு இருப்பார். இந்த ஒரு வருட காலத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினைஞ்சாம் தேதியில் இருந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் ஜென்ம ராசிப்படி ஏழாம் வீடு பாதகஸ்தானம், ஏழாம் வீடு பாதகஸ்தானம் தனுசு ராசி அன்பர்களே. குரு நன்மை தரும், ஏழாம் வீட்டு குரு நன்மை தரும். இது பொதுவான விதி தான். அதே சமயம் உங்களுக்கு பாதஸ்தானம் என்பதால் கவனம் தேவை. பாதஸ்தானம் என்பதால் ஏழாம் வீட்டு குரு நன்மை தரும், இது பொதுவான விதி. அதே சமயம் உங்களுக்கு பாதஸ்தானம் என்பதால் குரு கவனம் தேவை. எந்தெந்த விஷயங்களுக்கு கவனம் தேவை என்றால் முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை தனுசு ராசி என்பவர்களை. பணம் கொடுக்கல் வாங்கலின் போது கவனமாக இருக்கவும், ஏமாற்றி விடுவார்கள். பணம் கொண்டு சென்று போதும் கவனமாக இருங்கள், பறி கொடுத்து விட வேண்டாம். களவு போன்றன நடக்கலாம். யாருக்கேனும் அதிகப்படியாக பணம் கொடுத்தால் திரும்ப வராது. கடன் அதிகமாக வாங்கினாலும் திரும்ப செலுத்த முடியாது. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பணம் சார்ந்த விஷயத்தில் செலவுகள் நீங்கள் குறைந்தே ஆக வேண்டும். திட்டம் போட்டு செலவு செய்யுங்கள். இல்லையென்றால் பின்னர் வருத்தப்பட நேரிடும். உங்கள் சுய ஜாதகப்படி தசாபுத்தி நன்றாக இருந்தால் தப்பித்து விடுவீர்கள். இல்லையென்றால் பண விஷயங்களில் உங்களை யாராவது ஏமாற்ற தயாராக இருப்பார்கள். கவனம் தேவை. திருமணமாகாதவர்கள் சற்று திருமணம் தாமதப்படும், பிறகு திருமணம் கைகூடும். சுய தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்கள் சர்வ ஜாக்கிரதையாக இருங்கள். பொருளாதார ரீதியாக தொந்தரவு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யாதிருப்பது நல்லது. புதிய கிளைகள் எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம். ஏற்கனவே செய்து கொண்டு இருக்கும் வேலையில் கவனம் செலுத்தினால் போதும். திருமணம் செய்வதென்றால் மே மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்னே செய்து வையுங்கள். அதற்கு பிறகு பிரச்சனையான காலம், கவனமாக இருக்க வேண்டிய. அடுத்த ரெண்டு வருடம் உங்களுக்கு குருபேச்சு சிறப்பு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குருபேச்சு உங்களுக்கு நன்மை தராது. ராசி என்பர்களே, குரு பெயர்ச்சி பலன். மகர ராசி நேயர்களே, உங்கள் ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்து குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு மாறுகின்றார். இது நல்ல அமைப்பா என்றால் நல்ல அமைப்பு இல்லை. ஐந்தாம் இடத்தில் குரு அவருடைய பார்வை ராசி மீது விழும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினைஞ்சாம் தேதி வரை உங்களுக்கு நல்ல ஏற்றும் நல்ல அனுகூலமே உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு குருவின் பார்வை ராசி மீது விழாது. இதற்கான பலன் என்னவென்றால் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பெரிய ஏற்றம் இருக்காது. எதிர்பார்த்த மதிப்பு மரியாதை குறையும். வீட்டில் சுப நிகழ்வுகள் தாமதப்படும். புதிதாக எந்த விஷயத்தையும் ஆரம்பிக்க முடியாது. மகர ராசி என்பர்களே, ஆரம்பிக்க கூடாது மே மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் முதல் ஒரு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குருபெயர்ச்சிக்கு பிறகு நன்மை ஏற்படும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெற போகின்ற குருபெயர்ச்சிக்கு பிறகு நன்மை ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் குருபெயர்ச்சி உங்களுக்கு நல்ல, அதுக்கு பிறகு சரியில்லை, சரியோ ஏற்படும். அதை அதுவரை நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பொறுமையாக இருங்கள். மிதுனத்தில் குரு பகவான் இருக்கும் வரை நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். மகர ராசி என்பவர்களே, பேச்சில் கவனம் தேவை. பேசும்போது கவனித்து ரோசித்து கதையுங்கள் செலு கதைக்க வேண்டும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் தாமதப்படும். வெற்றி வாய்ப்புகள் தாமதப்படும். புதிய திட்டங்கள் ஒத்தி போட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினஞ்சாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் வரை காத்திருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதத்திற்குள், அதாவது மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள் புதிய விஷயங்கள் ஆரம்பிப்பது நல்லது தான். அதன் பிறகு ஆரம்பிக்க வேண்டாம். முன்னதாக ஆரம்பித்து செயல்படுங்கள் மகராசி அன்பர்களே. நல்ல நேரத்தில் ஒரு விஷயத்தை ஆரம்பித்து விட்டால் அதை தொடர்ந்து செய்யலாம். சுயஜாதகத்து தசாபுத்தி நன்றாக இருந்தால் ஓரளவு சமாளித்து விடுவீர்கள். குருபேச்சு தசாபுத்தியும் ஒரு சேர நன்றாக இருக்கும் போது வாழ்க்கையில் ஏற்றமே. கோச்சாரம் சரியில்லாத தசாபுத்தி மட்டும் சிறப்பாக இருந்தால் ஐம்பது வீதம் நன்மை, ஐம்பது வீதம் தீமை கலந்து நடக்கும். புதிய முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுக்கும் பொழுது ஜாதகம் பார்த்து முடிவு செய்யுங்கள். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கு பேச்சு பலன், குரு பேச்சு பலனானது கும்பராசி நேயர்களே, மிதுனத்தில் குரு இருக்கும் வரை உங்களுக்கு யோகம் அடிக்கப் போகிறது. குபேர யோகம் கிடைக்கப் போகின்றது. கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு சனி பேச்சு சரியில்லாதனால் பெரிதாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் சனி பகவானால் குரு பகவான் உங்களுக்கு நன்மைகளை செய்ய போகின்றார். மிதுனத்தில் குரு இருக்கும் வரைக்கும் கும்பராசிக்கு நல்ல பலன்கள் நடைபெறும். பொருளாதாரம் உயரும், வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும், வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வந்து மே மாதம் பதினஞ்சாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்தில் வந்து அமர்வார். அதிலிருந்து உங்களுக்கு நன்மைகள் நடைபெற்றாலும் கடகராசிக்கு இடையில போவார். அந்த காலகட்டம் பற்றியெல்லாம் நான் வந்து பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக சொல்லிக்க போடுவேன். அது மட்டும் இல்லாட்டி Vasiragi அஸ்ட்ராலஜி சேனல்ல இப்போ நாளை நாளையிலேருந்து போட போகிறேன், அதில் பார்க்கலாம். சரி, இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். தொடர்ந்து பாருங்கள். கும்பராசி அன்பர்களே, வசதி வாய்ப்புகள் அதிகமாகும், நினைத்த விஷயங்கள் நடக்கும், உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். சுய ஜாதகத்தை தசாபுத்தி நன்றாக இருந்தால் இந்த குருபேச்சு பலன் பரிபூரணமாக உங்களுக்கு குபேர யோகத்தை தரும். திருமணமாகாமல் தள்ளி போய்கொண்டே இருந்தவர்களுக்கு திருமணம் கைகூட போகின்றது. வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கப் போகின்றது. கும்பராசி என்பவர்களே, நல்ல வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கப் போகின்றது. புதிதாக தொழில் ஆரம்பிக்க நினைப்பவர்களுக்கு இது நல்ல அருமையான காலகட்டம். ஆனால் உங்கள் சுய ஜாதகம் தசாபுத்தி நன்றாக இருக்க வேண்டும். செலவுகள் மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது நல்லது. கும்பராசி என்பவர்களே, தற்காலிகமாக வெளியூர் பயணம் ஏற்படும், உங்களுக்கு சாதகமாகவும் அமையும். பூர்வீக சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ராசி என்பர்களே, குருபேச்சு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கம் இருபத்தாறு வரை மே மாதம் வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கின்றது என்பதையும் பார்க்கலாம். அதுக்கு முதல் என்ன பலன் இந்த என்றையும் சுருக்கமாக பார்க்கலாம். மீனராசி நேயர்களே, உங்கள் ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் நான்காவது இடத்திற்கு பேச்சியாகின்றார். மூன்றாம் இடத்து குருவால் அந்த அளவுக்கு பெரிய நன்மை சொல்லும்படி எதுவும் நடந்திருக்காது இல்லை. குருபேச்சிக்கு பிறகு மே மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து குருபேச்சிக்கு பிறகு நான்காம் இடத்து குருவும் அந்த அளவுக்கு பெரிய பலன்கள் கொடுக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு பிறகு ஒரு வருடத்துக்கு நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். பெரிய ஏற்றம் எதுவும் நடக்காது. எந்த விஷயமும் சாதாரணமாகத்தான் நடக்கும். எனவே மூன்றாம் இடத்து குருவை விட நாலாம் இடத்து குரு பேச்சு தொடங்கியதும் மே மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து மிகவும் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு இப்போ ஏழரை சனி நடைபெற்று கொண்டிருப்பதனால் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்மச்சனி ஆரம்பிக்குது. குருவும் உங்களுக்கு சரியில்லை, நாலாம் இடத்து குருவும். எந்த விஷயமும் சாதாரணமாகத்தான் நடக்கும். எனவே புதிய முயற்சிகளை எடுக்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அதுவரை பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். செய்து கொண்டிருக்கும் வேலையை தொடர்ந்து செய்ய முயற்சி செய்யுங்கள். வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பது சற்று தாமதமாகும் மீனராசி என்பர்களே. எனவே மீனராசி நேயர்களே, வேலையில் உள்ளவர்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்காது. அடிக்கடி வேலையில் மாற்றம் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் தாமதப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு திருமணம் நடக்கும். ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தை தசாபுத்தி நன்றாக இருந்தால் ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். புதிய முயற்சிகளை செய்வதற்கு முன் ஜாதகம் பார்த்து செயல்படுங்கள். அது பன்னெண்டு ராசிக்கும் உரியதுதான். பெரிய பண தொகையை சார்ந்த விஷயங்கள் பற்றி முடிவெடுக்கும் பொழுது ஜாதகம் பாருங்கள்.